ஒரு சின்ன பொண்ணும் அவளோட அம்மாவும் நடந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ எதிர்த்தாப்புல இன்னொரு பொண்ணு வரா. அவள் தலையில் ஒரு ரெட் கலர் நம்பர் தெரியுது. அந்த சின்ன பொண்ணுக்கு மட்டும்தான் அந்த நம்பர் தெரியுது. அதனால அந்த பொண்ணுக்கிட்ட உங்களுக்கு எதுவும் உடம்புல எதுவும் பிரச்சனையா, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே இந்த சின்ன பொண்ணோட அம்மா அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சிட்டு இருக்கா. அதுக்குள்ளே அந்த பொண்ணு நடந்து போயிருப்பா. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல அவள் தலையில் ஒரு ஃப்ளவர் பாட் விழுந்து அங்கேயே இறந்து போயிடுறா. அதிலிருந்தே அந்த சின்ன பொண்ணு புரிஞ்சுக்கிறா, யாரோட தலையிலையாவது இந்த மாதிரி ரெட் கலர் நம்பர் தெரிஞ்சது அப்படின்னா அவங்க உடனே இறந்து போயிடுறாங்க அப்படின்னு. இப்படி தான் ஒரு நாள் ரெண்டு பேருமே வந்துட்டு ஃப்ளைட்டில் போகிறாங்க. இந்த சின்ன பொண்ணு அங்கே இருக்க எல்லாரையும் பார்க்குற எல்லார் தலையிலுமே அதே மாதிரியான அந்த ரெட் கலர் நம்பர் தெரியுது. இந்த விஷயத்த உடனே அவள் அம்மா கிட்ட சொல்கிறா. அவள் அம்மாவும் என்ன பண்ணுறா புரிஞ்சுக்கிறா, அப்போ இவங்க எல்லாருமே சீக்கிரமாக இறந்து போக போகிறாங்க அப்படிங்கிறத. அதனால அந்த விஷயத்த அங்கே இருக்க எல்லார்ட்டையுமே சொல்கிறா. ஆனால் யாருமே நம்ப மாட்றாங்க. இவ தான் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பைலட் வந்து இவ கையை பிடிச்சி வெளில இழுத்துட்டு இருப்பாரு. அப்போ அந்த சின்ன பொண்ணு கீழே விழுந்துருவா. அவளை தூக்கி விடுறதுக்காக ஒருத்தர் வராரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பொண்ணோட அம்மா வேலை பார்க்குற கம்பெனியோட சிஇஓ தான். அவர்கிட்ட இவங்க எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவரும் அங்கே இருக்க எல்லாருக்கும் இதை புரிய வைக்க பார்க்குறாரு. ஆனால் யாருமே புரிஞ்சுக்க மாட்றாங்க. அதுக்கு பதிலாக இவங்க மூணு பேரையும் பார்த்து அவங்க எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க, ஏதோ உளறிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இவங்க மூணு பேர் மட்டும் அந்த ஃப்ளைட்டை விட்டு இறங்கிட்டாங்க. இந்த ஃப்ளைட்டும் டேக் ஆஃப் ஆகுது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகி அங்கே இருக்க எல்லாருமே இறந்து போயிடுறாங்க.